ஐபிஎல் வந்து வெற்றி பெற்றிருக்கு. அதனை கொண்டாடும் வகையில பெங்களூர் மாநகரமே பொதுமக்கள் வந்து ஒரு விழாவா தீபாவளியா கொண்டாடி ஒரு துக்க துக்க நிகழ்வு அந்த கூட்ட நெரிசல்ல வந்து பதினோரு பேர் பலியாயிருக்காங்க. சிறுவர்கள் உட்பட ஒரு நூறு ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து பலியாயிருக்காங்க, படுகாயம் அடைஞ்சிருக்காங்க.
காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது எவ்வளவோ சம்பவங்கள், இப்படிப்பட்ட விபத்துகள், மரணங்கள் நடக்கின்றன. ஒரு ஒரு போதும் அதற்கான தற்காப்பை நாம் எடுக்க தவறுகிறோம் என்று தான் நான் எண்ணுகிறேன். இனி வரும் காலங்களில் இப்படிப்பட்ட தவறுகள் நடக்காம வண்ணம் எவ்வளவு பேர் வருவார்கள், அவருக்கு உரிய பாதுகாப்பு, அந்த மக்கள் அந்த இடத்தில் கொள்ளிடம் பண்ண முடியுமா, இதையெல்லாம் ஆய்வு செய்து அனுமதி தர வேண்டும். ஆகவே மீண்டும் ஒரு முறை என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பதினெட்டு பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு வெற்றி பெற்றிருக்காங்க. இதில் முதலமைச்சர், துணை முதலமைச்சரும் பங்கு பெற்றிருக்காங்க. அந்த அவ்வளவு போலீஸ் பாதுகாப்பு இருக்கும், கட்டுக்கடங்காம வந்து வந்திருக்கு. எப்படி இருக்கு?
சில நேரத்துல வந்து ஆஹ் கட்டுப்பாட்டை மீறி வருகிறார்கள். எவ்வளவு ஜனத்தொகை அந்த சாலையில இருக்கமோ, ஊர்வலமாக செல்லும் பொழுதும் கூடும் பொழுதும் அவ்வளவு ஜனத்தொகையை தான் அனுமதிக்க வேண்டும். கட்டுக்கடக்காமல் ரசிகர்கள் வெறித்தனமாக வரும்பொழுது இப்படிப்பட்ட விபத்துகள் நடக்கின்றன. வேகம் தேவைதான், அதே இடத்துல விவேகமும் இருக்க வேண்டும் என்று பல முன்னுதாரணங்கள் இருக்கின்றன. ஆகவே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் இனி வருங்காலங்களில் நடக்காமல் எல்லா மாநிலங்களும் இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
எதிர்கட்சிகள் வந்து இது வந்து க- கருப்பு தினம் அப்படின்னு ஒரு சொல்றாங்க சார். இந்த பதினோரு பேர்.
சரி, இறந்தது துக்க தினம்தான், அதுல மாற்று கருத்து கிடையாது நமக்கு. அது என்ன நடந்தது என்பதை அவர்கள் ஆய்வு செய்யட்டும், பிறகு நாம் சொல்லுவோம்.